Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Poongatru Thirumbuma சீரியலோட மே 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனந்தியும் குமரனுக்கும் மறுபடியும் சண்டை நடக்குது இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோட்டி வந்து மாற்றி பேசிகிட்டு இருக்கிறான்ல, அதாவது குமரனை வந்து மாப்பிள்ளை பார்க்க வந்தப்போ வந்த பொண்ணு வந்து அவங்க போன ஜூஸ் கடையில் இருந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கூப்பிட்டு தனியாக பேசணும், சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிச்சு அவன் வந்து குமரன் வந்து கோட்டியை வந்து அமுச்சு விட்றான். ஆனால் போய் பேசினது என்னமோ ஆனந்திகிட்ட. அதே மஞ்சள் சுடிதாரில் இருந்தனால சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இவன் போய் சமாளிக்க ட்ரை பண்ணுறான். ஆனாலும் வந்து திரும்ப திரும்ப வந்து வம்பு பண்ணிகிட்டே இருக்கிறா ஒரு பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் கத்திட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, இவனும் கத்த ஆரம்பிச்சிடறான். என்ன ஓரா பண்ணிருக்கேன், நம்ம மேலே என்ன தப்பு அப்படின்ட்டு இவனும் பேச ஆரம்பிச்சிடறான்ட்டு இருக்க. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கப்ப ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீரா வந்துடுறான்ப்பா. வீரா திரும்பவும் வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அவன் யார், இங்கே இருக்கிற செட்டப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான். ஏண்டா மரியாதையாக இருந்துக்கோ, அவங்களையும் இவங்களையும் சேர்த்து வச்சு பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் உனக்கு மரியாதை. நீ வந்து உனக்கு காசு தானே வேணும், அதை நான் தரேன், ஒழுங்கு மரியாதை கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளப்பி விட்டுறா அப்படின்ட்டு இருக்க. அவளோட ஃப்ரெண்டு குணாவரா, ஏண்டி இப்படிப்பட்ட ஆளாடி இவன், நான் அது தெரியாமல் எவ்வளோ நல்லவன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேனே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவள் புலம்பிகிட்டு இருக்கான். நல்ல வேலை நான்லாம் இதெல்லாம் இருந்தேன்னா வச்சுக்கோ, நான் டைரி எழுதி வச்சுட்டு தூக்கில் தொங்கியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ தான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்மளும் டைரி எழுதிட்டு இருந்தோமே, அந்த டைரி வேலை நம்ம ரூமில் இருக்கே, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு வேக வேகமாக வந்து வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போய் டைரியை தேடுறா, டைரி கிடைக்கலப்பா, எங்கே போச்சு அந்த டைரி அப்படிங்கிற மாதிரி வந்து தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. அது வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அண்ணன் பொண்ணு இருக்குதுல்ல, அது வந்து எடுத்து விளையாண்டுட்டு இருக்கு, கிழிச்சு வந்து ஏதோ செஞ்சுட்டு இருக்குது, மாட்ட போகிறா அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ இதை தாண்டி வந்து ஒரு புது கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, குமரனோட மாமா பொண்ணு அப்படின்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இந்த கேரக்டரை வச்சு என்ன வந்து கொண்டு போக போகிறாங்க, கதையை மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பொண்ணுக்கு வந்து குமரன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது பார்க்குறப்பே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.